ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெய்லரிங் ஷாப் நான் வைக்க போகிறேன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் நான் சொந்தமாக கடை வச்சுருந்தனால எனக்கு இந்த வாடகை எப்படி கொடுக்கணும், அட்வான்ஸ் எப்படி கொடுக்கணும், அதை பற்றியெல்லாம் எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு வந்து தெரியாது.
இங்கே
சிங்கம்நாரிக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு 2 வருஷமாக நான் வீட்டில் இருந்து தான் தைச்சேன். கடை வந்து ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கடையில் தைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு நல்ல கடையாக நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி குறைவான வாடகையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி கடைகள் வந்து எதுவுமே அமையலை. அப்புறம் இப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மாதிரி கடை வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் வாடகைன்னு பார்த்தீங்கன்னா 5000 வருது. சரி ஓகே பரவாயில்ல, 5000 இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம எதுக்கு இப்போ வீட்டில் தைக்கணும், எதுக்கு கடையில் தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? வீட்டில் தைக்கிறனால என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வரக்கூடிய அந்த ரெகுலர் கஸ்டமர் மட்டும்தான் வருவாங்க. அந்த ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும் தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அன்றாட செலவுகளை மட்டும்தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. எக்ஸ்ட்ரா பணமோ நம்ம வந்து ஒரு கடன் அடைக்கவோ இல்லை ஏதாவது ஒரு சீட்டு போடவோ இல்லை சேவிங்ஸ் பண்ணவோ எதுவுமே நம்மளால் முடிய மாட்டேங்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை ஒருவேளை உங்களுக்கு செலவுகள் வந்து கம்மியாக இருந்ததா அப்படின்னா உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னா வீட்டிலே கூட நீங்கள் தைக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்னோட பசங்க பார்த்தீங்கன்னா பெரிய கிளாஸ் படிக்கிறனால டெய்லியுமே ஸ்கூல் விட்டு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுக்கணும், அதுக்கு கட்டணும், இதுக்கு கட்டணும்னு எக்ஸ்ட்ரா செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது போக வீட்டு செலவுகள், டெய்லரிங் செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி அன்றாட செலவுகள் மட்டும்தான் என்னால் இப்போதைக்கு வந்து பார்க்க முடியுது. எக்ஸ்ட்ரா வந்து அந்த கோல்டுக்கான லோன் வந்து என்னால் அடைக்கவே முடியலை. அதனால தான் நான் யோசித்து பார்த்துட்டு சரி ஓகே நம்ம வந்து கடையிலே இனிமேல் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்புறம் நாங்கள் ஆல்ரெடி கடை வந்து பார்த்து வச்சுருந்தோம். எங்கேயுமே கடை வந்து செட் ஆகலை. இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அதுவும் மெயினான ஏரியா தான். அந்த இடத்துல இப்போ கடை வந்து காலியாக இருக்குது. அந்த கடை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. மெயினான இடத்துல இருக்கனால சரி ஓகே 5000னாலும் பரவாயில்ல, அந்த கடையவே பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் லாஸ்ட்டு தேதியில் ஒரு 1000 ரூபா மட்டும்தான் நான் கொடுத்து வச்சுருந்தேன். ஆணி பிறந்தா எதுவுமே செய்யக்கூடாதா அப்படின்னு சொன்னனால வைகாசி லாஸ்ட்டு தேதிக்கு 1000 ரூபா மட்டும் நான் அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் அட்வான்ஸ் வந்து 50,000 ஓகேங்களா. அது கொடுக்குறதுக்கு என்கிட்ட பணமே இல்லை. என்னுடைய தொழிலுக்கு வந்து யாருக்கிட்டேயுமே நான் வந்து எதிர்பார்க்க மாட்டேன்.
எனக்கு வந்து இந்த தொழில் பண்ணுறதுக்கு நீங்கள் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டாலும் அவங்க கொடுக்க போகிறதும் கிடையாது. நான் கேட்கவும் மாட்டேன். எல்லாமே என்னுடைய டெய்லரிங் வருமானத்தில் தான் நான் வந்து படிப்படியாக கீழேருந்து மேலே படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே சிங்கம்னாரிக்கு வந்துட்டு கடையில் தைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு நல்ல கடையாகவும் அமைஞ்சிருச்சு. இப்போ அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு மிஷின் வாங்குறதுக்கெலாம் என்கிட்ட சுத்தமாக பணமே கிடையாது. ஓகேங்களா? நகையுமே எல்லா நகையுமே பேங்க்கில் வந்து அடகுல இருக்குது. அதையுமே இப்போ திருப்புற சூழ்நிலையிலையுமே நான் இல்லை. என்கிட்ட வேறு நகையுமே எதுவுமே கிடையாது. சில்லற நகைகள் சின்ன சின்ன பொருட்கள் மட்டும்தான் வீட்டில் இருக்குது. அதையுமே என்னால் வைக்க முடியாது. அதனால் இப்போ நான் கழுத்தில் போட்டிருந்த அந்த தாலி செயினை மட்டும்தான் இப்போ, ஏன்னா என்னுடைய தொழிலுக்காக தான் நான் வைக்க போகிறேன், ஒரு நல்ல காரியத்துக்காக தான் வைக்கிறனால என்னோடய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த செயினை தான் இப்போ நான் கழட்டிட்டு பேங்க்குக்கு வந்து நான் போய் கம்மியான அமௌண்ட்டுக்கு மட்டும் எனக்கு எவ்வளோ தேவையோ அது வந்து அட்வான்ஸுக்கும் மிஷின் வாங்குறதுக்கும் மட்டும்தான் எனக்கு தேவை. அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் நான் அடகு வைக்க போகிறேன். மிஷின் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சுருக்கக்கூடிய அந்த ஜாக் மிஷின் தான் நான் வந்து வாங்க போகிறேன். அதே மிஷின் கண்டிப்பாக எனக்கு வேணும். ஏன்னா கடையில் காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்க போகிறனால கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த மிஷின் வந்து தேவைப்படும். வீட்டில் இருக்கக்கூடிய மிஷின் நைட்டு வந்து தைக்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம யூடியூப்க்கு வீடியோ போடணும், ஆன்லைன் கிளாஸ் எடுக்கணும், அர்ஜென்ட் ஒர்க்கு, அந்த விசேஷ நாட்கள்லாம் நம்மளுக்கு அர்ஜென்ட் ஆர்டர் நிறையா வரும். அதனால் வீட்லேயுமே தைக்கிறதுக்கு கண்டிப்பாக மிஷின் வேணும். கடைக்கும் ஒரு மிஷின் வேணும், வீட்டுக்கும் மிஷின் வேணும். 2 மிஷின் இருந்தால் தான் நம்மளால் ஃபாஸ்ட்டாக வந்து வேலையை வந்து பார்க்க முடியும். இப்போ வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 5 ப்ளவுஸ் வந்து நம்ம தைப்போம். 5, 6 நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா நம்ம வந்து அதிக துணி கூட தைப்போம். ஆனால் கடைக்குன்னு போயிட்டோம் அப்படின்னா வீட்டில் தைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தான் தைக்கணும். ஓகேங்களா? இனிமேல்லாம் பார்த்தீங்கன்னா டயத்தை வீணாக்காமல் வைராக்கியமாக வரக்கூடிய துணிகளை ஃபாஸ்ட்டாக தச்சு தச்சு கொடுக்கணும்னு நான் வந்து நிறையா பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வீட்டில் தைக்கிற சூழ்நிலை வேறு, கடையில் தைக்கக்கூடிய சூழ்நிலை வேறு, ரெண்டுக்குமே வித்தியாசம் வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக தைச்சு வைராக்கியமாக எல்லா நகையுமே மீட்டாக தான் எனக்கு கொஞ்சம் மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். தையல் மிஷின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் மதுரைக்கு போய் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்னோடய சிஸ்டருமே அவங்க ஊரில் கடை வச்சுருக்கனால அவங்களுக்கு ஒரு மிஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் நாளை கழிச்சு, அதாவது வியாழக்கிழமை நானும் எங்கள் அப்பா 2 பேரும் மட்டும் மதுரையில் தான் மிஷின் வந்து வாங்க போகிறோம். ஆல்ரெடி இப்போ நான் வச்சுருக்கக்கூடிய அந்த மிஷின் கூட பார்த்திங்கன்னா மதுரையில் சஹானா அப்படிங்கிற ஒரு கடையில் தான் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். நேரடியாக பார்த்திங்கன்னா வண்டி எதுவுமே நாங்கள் கொண்டுட்டு போகல. மிஷினுக்கான பணத்தை வந்து கட்டிட்டு கொரியர் பணத்தையுமே 500 ரூபாய் வந்துச்சு போன டைம் நாங்கள் வாங்கும்போது.
500 ரூபாய் கட்டிட்டு அட்ரஸையுமே கொடுத்துட்டோம்னா மறுநாளே நம்ம வீட்டு அட்ரஸ்க்கு அவங்க வந்து பார்சல் பண்ணி நம்மளுக்கு வந்து மிஷின் வந்து வீட்டுக்கே வந்துடும். கொரியர் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு செலவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதே நம்ம ஒரு வண்டியை வந்து வாடகை பிடிச்சி போய் மிஷினை தூக்கிட்டு வந்தோம்னா எப்படி பார்த்தாலுமே நம்மளுக்கு 3000 4000 வரைக்கும் செலவாயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொரியரில் நீங்கள் மிஷினை போட்டு விட்ருங்க அப்படின்னா சேஃப்டியாகவே வந்துடும். டேமேஜ் எதுவுமே ஆகாது. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக சூப்பராகவே வந்துடும். மறுநாளே நம்ம வீட்டுக்கு மிஷின் வந்துடும். அதுக்கப்புறமா ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு அவங்களே மிஷின் எந்த கடையில் வாங்கினோமோ அங்கேருந்து ஆள் வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து காசு கொடுக்கணும். போன டைம் நான் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 700 to 800 அந்த அமௌண்ட்டில் தான் நான் வந்து ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு காசு வந்து கொடுத்துருந்தேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா நான் 100 ரூபா சேர்த்து வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த அளவு தான் நம்மளுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 25,000 அந்த அமௌண்ட்டுக்குள்ளே வச்சுக்கணும். போன டைம் மிஷின் வாங்கும்போது 23,000 இருந்தது. இப்போ என்னமோ ரேட்டு வந்து 1000 ரூபாய் ஏறி இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னான்னு தெரியலை, நீ போய் வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும். ஓகேங்களா? கடை பார்த்தீங்கன்னா ஜூலை 1லேருந்து தான் நான் ஓப்பன் பண்ணி தைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். காலையில் கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் கடை திறக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். காலையில் 9 மணிக்கு போனோம்னா ஈவினிங் 6 மணிக்கே கடையை அடைச்சிட்டு வந்துடுற மாதிரி. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பசங்களுமே 2 பேருமே கரெக்டாக அந்த 6 மணிக்கு தான் ஸ்கூல் விட்டு வருவாங்க. வந்தோடனே காப்பி போட்டு கொடுத்துட்டு நைட்டு டிஃபன் செஞ்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கரெக்டாக நம்ம வந்து 8:30 9 மணிக்கு திருப்பி நைட்டு வீட்டில் வந்து மிஷினில் வந்து உட்காந்து தைக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி தைச்சாதான் நம்ம வந்து வெறித்தனமாக வைராக்கியமாக நம்ம வந்து நகையெல்லாம் மீட்டு எடுக்க முடியும். கடைக்கும் போயிட்டு சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக கடை பிடிச்சிட்டோம் அப்படின்னா யாருக்குமே சோம்பேறித்தனம்ங்கிறது வரவே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா கடை வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கொடுக்கணும், அது போக நம்ம வீட்டு செலவுகள் அப்புறம் மற்ற செலவுகள்லாம் இருக்குல்ல. அதனால கண்டிப்பாக நம்ம குடும்ப தேவைகளுக்காக கண்டிப்பாக நம்மளுக்கு சுறுசுறுப்பாக தைக்கிறதுக்கு தான் தோணும். சோம்பேறித்தனம் வரவே வராது. அப்புறம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகும்போதே நான் லஞ்செல்லாம் கட்டி கொண்டுட்டு போயிடுவேன். கரெக்டாக லஞ்சு டைமில் 1 மணி நேரம் மட்டும் நான் ரெஸ்ட்டு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு பாத்ரூம் போகிறா இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வராமல் எங்கள் அம்மா வீடு பக்கத்தில் தான் இருக்குது. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்ற மாதிரி. ஏன்னா கடையும் எங்கள் அம்மா வீடும் பக்கத்தில் பக்கத்தில் தான். எங்கள் வீட்டுக்கு போகிறாருந்தா கொஞ்சம் தள்ளி வரணும், மேலே மாடியில் இருக்குது. அப்போ அது வரைக்கும் கடையை வந்து பார்த்துக்க ஆளும் இருக்காது, கடையை சாத்தவும் முடியாது. அதனால் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்ற மாதிரி.
சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கடையிலே சாப்பிட்டுக்கிற மாதிரி, மதியானம் 1 மணி நேரம் மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி அப்படி தான் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ளாஸ்க்கு மட்டும் ஒன்று வாங்கணும். அது ஆல்ரெடி ஒன்று வீட்டில் இருந்துச்சு, அது எங்கள் ஊர்லேயே கொண்டுட்டு போய் போட்டுட்டு வந்தாச்சு. இனிமேல் எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் திருப்பி ஒரே ஒரு ஃப்ளாஸ்க்கு மட்டும் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இங்கேருந்து போகும்போதே பால் வந்து நல்லா காய்ச்சி கொண்டுட்டு போயிட்டோம்னா நம்ம தச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு 11 மணி அந்த டயத்தில் வந்து நம்மளுக்கு காப்பி குடிக்கிற மாதிரி தோணும். அந்த டைமில் நம்ம வந்து காப்பி போட்டு கூட நம்ம வந்து குடிச்சிக்கலாம். பால் காய்ச்சி நம்ம ஃப்ளாஸ்கில் கொண்டுட்டு போயிட்டோம்னா நம்ம வந்து காப்பி தூள் ஜீனி போட்டு நம்ம ஆற்றி குடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறமா கடைக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் எதுவுமே காசு போட்டு வாங்கலை, எல்லாமே வீட்டிலே இருக்குது. அதவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் டெய்லரிங்க்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்கணும். மீதி எல்லா பொருட்களுமே வீட்டிலே இருக்குது. அடுத்து கடை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து குட்டி குட்டி டெய்லரிங் பிளாக் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்லோடு பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.